தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று முன்தினம் நடந்தது என்ன, வாங்க பார்க்கலாம். அதாவது நம்ம அறிவித்தபடியே கணித்த மாதிரி இந்த தெற்கு ஆந்திராவிலிருந்து மழை வந்தது. குறிப்பாக திருப்பதியில் உருவான மழைப்பொழிவு அதப்படியே நம்ம சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு மற்றும் வட தமிழகம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம். இது இதில் குறிப்பாக சொல்லணும்னா தாம்பரம், சென்னை, பூந்தமல்லி, செங்கல்பட்டு அதிகமான சூறாவளி காற்று பதிவானது. அது மட்டும் இல்லைங்க, பல உயரமான செல்போன் டவர்கள், அதாவது எப்போதுமே இந்த செல்போன் டவர்களை சாய்க்கும் அளவிற்கு காற்று எப்போ அடிக்கும்னா, ஒரு புயல் நம்ம தமிழகத்தில் ஏதாவது ஒரு கஜா புயலோ ஒரு வர்தா புயலோ ஏதாவது நம்ம தமிழகத்தில் கரை கடந்து அது உள்ளே போனால் மட்டும்தான் அந்த செல்போன் டவரை சாய்க்கும் அளவிற்கு காற்று இருக்கும். அதாவது பழமையான மரங்கள், அதாவது உயரமான மரங்கள் எல்லாமே சாய்க்கும் அளவுக்கு காற்று அடிக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் அந்த வடமேற்கு வெப்ப காற்று நம்ம கணித்த மாதிரி நம்ம வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் மேலே தான் காற்று அடிக்கும்னு சொன்னோம். அதான் நான் நேற்று அந்த நிலைமையை பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் மேலே அந்த காற்று அடிச்சிருக்கு. எப்போதுமே நூறு கிலோமீட்டருக்கு மேலே காற்று அடித்தாதான் இந்த செல்போன் டவர் எல்லாமே சாயும். அதே நேரத்தில் இந்த உயரமான பழமையான மரங்கள் எல்லாமே நூறு கிலோமீட்டருக்கு மேலே காற்று அடித்தால் மட்டும்தான் அது வந்து சாயும். எண்பது கிலோமீட்ரு, இந்த ஐம்பது கிலோமீட்டருக்கு எல்லாமே சாயாது. எப்போதுமே செல்போன் டவர் வந்து சாயுது அப்படின்னா அது வந்து மணிக்கு நூறு இல்லை நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு ஒன்று ஒரு காற்றாக இருக்கணும். நேற்று வந்து அதை அந்த காற்றாக இருந்திருக்கு. இதனால தான் ப பல உயரமான செல்போன் டவர்கள் இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் இந்த சாலை விபத்து எல்லாமே நடந்திருக்குங்க அன்னைக்கு. எனவே கவனமாக இருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் போது நம்ம அதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம், எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தயவு செய்து மழை பெய்யும் போது வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, சரிங்களா? சூறாவளி காற்று வரும் நாட்களில் மழை பெய்யும் போது எந்த இடத்துல மழை பெய்தாலும் சரி சூறாவளி காற்று கண்டிப்பாக அதிக அளவில் வீசும். இந்த சூறாவளி காற்று எப்படி உருவாகுனா, நம்ம தமிழகத்தில் காலை அடிக்கப்பட்ட வெயில் தாங்க காரணம். அதாவது நம்ம காலையில் அடிக்கப்பட்ட அந்த உயரமான மதியம் உயரக்கூடிய ஒரு காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புழுக்கம், வியர்வை, ஒரு காற்றே அடிக்காது, ஒரு நிசப்தமாக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிடம். அந்த தரை வெற்றிடத்தை நிரப்ப காற்று என்ன பண்ணும்னா மழை பெய்யும் போது அந்த மேகத்திலிருந்து அப்படியே தரை பெய்யும், தரை பூமியை நோக்கி செலுத்தப்படும். அதாவது இந்த ஈரோடு, சென்னை அப்படி எந்த இடத்துல மழை பெய்தாலும் வானத்திலிருந்து அந்த தரை மீது நோக்கி, தரை பரப்பு மீது நோக்கி அந்த காற்று செலுத்தப்படும். அது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வேணால் செலுத்தப்படலாம். ஒரு ஐம்பது கிலோமீட்ரு, ஒரு எழுபது கிலோமீட்ரு, நூற்றி இருபது கிலோமீட்டர் காற்று, அது எந்த அளவிற்கு ஸ்பீடு கொண்ட காற்றை செலுத்தப்படுதோ அந்த அளவிற்கு அந்த காற்று வந்து இருக்குங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலைக்கு கிழக்கே அதிகமான ஒரு காற்று இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி, கடலூர், குறிப்பாக அந்த நெய்வேலி பண்ருட்டி, திண்டிவனம், விழுப்புரம், இன்னும் ஏகப்பட்ட இடங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதிகமான காற்று, அதிகமான மரங்கள் சாய்ந்திருக்கின்றன. ப பல்வேறு இடங்களில் மின்சாரம் அப்படி துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஒரு இரவு முழுவதுமே ஏகப்பட்ட ஊரில் மின்சாரம் இல்லாமல் ஒரு நாள் முழுவதும் இருந்திருக்கின்றன. இதான் உண்மை. எனவே கவனமாக இருங்க, சரிங்களா? நான் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. மழை வரும்போது என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாவற்றையும் நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? இந்த வடமேற்கு வெப்ப காற்றானது அதிகமான மழையும் கொடுக்கும், அதே நேரத்தில் அதிகமான சூறாவளி காற்றும் கொடுக்கும், சரிங்களா? மழை வருவது ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம அது அதோடைய அந்த ஆபத்தையும் நம்ம வந்து உணரும், சரிங்களா? நிச்சயமாக இன்றைக்கு வந்த வடமேற்கு வெப்பக்காற்று மெல்ல அப்படி வரும். மெல்ல வந்து வட தமிழகம், டெல்டா, தென் மாவட்டம் நேற்று வந்து மழை இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் இடைவெளி விட்டு கொஞ்சம் மழை தீவிரமாகும். எப்போதுமே ஒரு நாள் பரவலாக மழை பெய்து விட்டால் அடுத்த நாள் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வெப்பநிலை உயராது, கொஞ்சம் அப்படியே ஜில்லென்று மாறிடும். இதனால் ஒரு நாள் வெப்பநிலை உயர்ந்து அடுத்த நாள் சேர்த்து பெய்யும், சரிங்களா? நிச்சயமாக மழை இருக்கின்றன, கவலைப்படாதீங்க. வட தமிழக மக்கள் இன்றைக்கும் கவனமாக இருங்க. ஏன்னா தெற்கு ஆந்திராவில் சில இடங்களில் மழை பதிவாகலாம். அந்த மழை பொழிவு வடமேற்கு வெப்பக்காற்றால் தெற்கு நோக்கி வட தமிழகம் நோக்கி வரலாம். எதற்கும் கவனமாக இருங்க. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திராவில் ம மழை வந்து வரும்னு சொன்னோம். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா தெற்கு ஆந்திராவில் ஒரு கடுமையான மழை மேகம் அப்படியே உருவாகி வந்தது. அது நெல்லூர் அப்படியே கடலோரம் அப்படியே வட சென்னை நோக்கி வந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ திடீரென்று என்னாச்சுன்னா திருப்பதி அருகே ஒரு மழை மேகம் திடீரென்று அறுபது அது வருவதற்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ அது அது வந்திருந்தால் இன்னும் அதிகமான காற்றை கொடுத்துருக்கும், இன்னும் அதிகமான மழை கொடுத்துருக்கும், அதிக அதிகமான இடங்களில் அந்த மரங்கள் இன்னும் அதிகமான பாதிப்பு இருந்திருக்கும். ஸோ அது வந்து ஏதோ ஒரு நம்ம நம்ம வந்து தப்பிச்சுன்னு சொல்லணும். நிச்சயமாக அது வந்திருந்தால் அதிகமான ஒரு பாதிப்பை கொடுத்துருக்குங்க. ஏன்னா அதோடைய மழை தீவிரத்தை பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்காணிக்கும் போது அது வந்து மிக ஒரு அதிபயங்கரமாக இருந்துச்சு. நல்ல வேளை இது திருப்பதிக்கு அருகே வந்து இதுவும் அதிகமான காற்றும் அதிகமான பாதிப்பும் கொடுத்துருக்கு. ஆனால் இதை விட அது வந்திருந்தால் அதிகமான மழை அதிகமான காற்று கொடுத்துருக்கும். ஸோ அது வந்து இது அது வருவதற்கு முன்னாடி இது இடையில உருவாகி அது அது வந்து அப்படியே வேறு திசையை அப்படியே தள்ளி தள்ளி போ போயிடுச்சு. ஆனால் அது இது உரு இது மட்டும் உருவாகாமல் இருந்திருந்தால் அது கண்டிப்பாக சென்னை நோக்கி வந்திருக்கும். அதிகமான காற்று அதிகமான ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துருக்கும். அது வந்து வராமல் போனது ஒரு நல்லதான். ஏன்னா பல்வேறு இடங்களில் ஏகப்பட்ட இடங்களில் அதை வந்திருந்தால் அதிகமான ஒரு பாதிப்பு கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த செங்கல்பட்டு சென்னையில் உருவான மழை வந்து தெற்கு நோக்கி பெரம்பலூர் நோக்கி வந்துச்சு. அந்த பெரம்பலூரில் உருவான மழை என்ன பண்ணிடுச்சுன்னா அது அப்படி அதுவும் ஒரு தடுக்கல். அதாவது இந்த பெரம்பலூரில் திடீரென்று ஒரு மழை மேகம் உருவாகி திடீரென்று டெல்டா நோக்கி முன்னேறியது. அப்போ அந்த திருவண்ணாமலை அந்த பக்கம் உருவான மழையும் திடீரென்று அது தெற்கு நோக்கி பெரம்பலூர் நோக்கி வராமல் இந்த பெரம்பலூரில் உருவான மழை காரணமாக திடீரென்று அது பக்கம் அதாவது அது வந்து அந்த பக்கம் போயிடுச்சு, அது வந்து கடலூர் நோக்கி போயிடுச்சு. எனவே இதான் நடந்திருக்கு அன்னைக்கு. எனவே கவனமாக இருங்க. இன்றைக்கு மழை பெய்யலாம். இன்றைக்கு வந்து தென் மாவட்டம் டெல்டாவில் பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கும். வடமேற்கு வெப்பக்காற்று இன்று முதல் வருகை தந்து அதிகமான மழை கொடுக்கலாம். கடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கான எச்சரிக்கை இருக்கின்றன. இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ண முழுமைக்கும் கேளுங்க. அதே போல் இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் இந்த எல்லையோரத்தில் கண்டிப்பாக கனமழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் சீக்கிரமாக தொடங்குதுங்க. தென்மேற்கு பருவமழையும் அதிகமாக மழை கொடுக்கலாம். இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, எல்லாமே சொல்கிறேன். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சூறாவளி காற்று மணிக்கு எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இன்று முதல் இந்த அதிகமான வெப்பநிலை காரணமாக வீசலாம். கவனமாக இருங்க, முழுமைக்கும் கேளுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நேற்றைய விட இன்று வந்து பல மடங்கு அதிகமான வெப்பநிலை பதிவாகும். நேற்று வந்து வடமேற்கு வெப்பக்காற்று வராமல் இருந்தது. இதனால பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் மேகமூட்டம் சூழ்ந்து வெப்பநிலை இதமாக பதிவானது. இன்று அது போல இருக்காதுங்க. அதிகமான வெப்பநிலை பதிவாகும். மிக தெளிவான வானம் காணப்படும் என்பதனால தயவு செய்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று முதல் கவனமா இருங்க. இன்று வடமேற்கு வெப்பக்காற்று வட இந்தியாவிலிருந்து கர்நாடகா, தெற்கு ஆந்திரா, வடக்கு ஆந்திரா அங்கே உயரக்கூடிய வட இந்தியாவில் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்து கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் குவிக்கப்படலாம். இதனால் நம்ம தமிழகம் இன்று வந்து அதிகமான வெப்பநிலை சந்திக்கலாம். தயவு செய்து கவனமா இருங்க. ஸோ இன்றைக்கு நம்ம தமிழகத்தில் வடமேற்கு வெப்பக்காற்று காரணமாக வட தமிழகம் குறிப்பாக வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருத்தணி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், திண்டிவனம், விழுப்புரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், பொன்னேரி, பழவேற்காடு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் ஆம்பூர், ஆரணி, போலூர், ஜோலார்பேட்டை ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து வட தமிழக மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அதிகமான வெப்பநிலை பதிவாகும், கவனமாக இருங்க. சேலம் சேலம் மாவட்டம் மேட்டூர், சின்னசேலம், ஆத்தூர், சேலம் மாவட்டம் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம், கவனமாக இருங்க. ஈரோடு, அதே போல் திருப்பூர், நம்பியூர், சத்தியமங்கலம், அந்தியூர், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் முழுவதும் அதிகமான வெப்பநிலை இன்று மதியம் பதிவாகும், கவனமாக இருங்க. அரவங்குறிச்சி, கரூர் மாவட்டம், நாமக்கல், அதே போல் துறையூர், முசிறி, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் முழுவதும் அதிகமான வெப்பநிலை வடமேற்கு வெப்பக்காற்றால் இன்னைக்கு வந்து பதிவாகும், கவனமாக இருங்க. மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, சிவகங்கை, அருப்புக்கோட்டை, கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, இதில் குறிப்பாக தென் மாவட்டம் உள்பகுதி, அதாவது அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி மற்றும் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை தொடர்கிறது இன்னைக்கு. கவனமாக இருங்க. தென் மாவட்டம் முழுவதும் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம், கவனமாக இருங்க. ஸோ அதே போல் டெல்டா மாவட்டம் உள்பகுதி, குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் இன்று மதியம் மிக அதிகமான வெப்பநிலை பதிவாகுங்க. கவனமாக இருங்க. கும்பகோணம், திருவாரூர், மன்னார்குடி, பட்டுக்கோட்டைக்கு வடக்கே அதிகமான வெப்பநிலை பதிவாகும். அதே போல் திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, திருக்கோவிலூர், சின்னசேலம், திருவண்ணாமலை மாவட்டம், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை பெரும்பாலும் டெல்டா மாவட்டம் உள்பகுதி மற்றும் கடலோர மாவட்டம் ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமா இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களை வடமேற்கு வெப்பக்காற்றால் மழை பெய்ய போகிறது வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்கன்னா காரைக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல் பரமக்குடி, மானாமதுரை, காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டைக்கு தெற்கே பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றன. அதே போல் சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடியில் கனமழை இருக்குது. அதே போல் மதுரை மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு வந்து மழை எதிர்பாருங்க. மதுரை மாவட்டம், அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், வா திண்டுக்கல், மணப்பாறையில் கனமழை இருக்கிறது. இன்னைக்கு வந்து தென் மாவட்டம் முழுவதும் கனமழை இருக்கின்றன, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், இன்னைக்கு வந்து ராஜபாளையத்தில் மழை எதிர்பாருங்க. ராஜபாளையம் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு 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 இருக்குது. தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல், பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறையில் கண்டிப்பாக மழை இருக்குது. மதுரையில் மழை எதிர்பாருங்க, பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மதுரையில் கண்டிப்பாக மழை பெய்யும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு பகுதி, நாகர்கோவில், திசையன்விளை, நாங்குநேரியில் கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் கடையநல்லூர், தென்காசி, சிவகாசி, பழைய குற்றால அருவி முழுவதும் கனமழை எச்சரிக்கை இருக்கிறது, கவனமாக இருங்க. திருநெல்வேலி, கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டையில் கனமழை பதிவாகும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் நம்ம தமிழக நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. குறிப்பாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் காரைமடை, அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை எதிர்பாருங்க, வாய்ப்பு இருக்குது. பாலக்காடு, பொள்ளாச்சி, இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்காடு கணவாயில் மேற்கு திசை காற்று அதிகமாக இருக்குது. இருந்தாலும் காற்று அதிகமாக இருந்தாலும் மழை வரலாம், அதிகமான சூறாவளி காற்றுடன் மழை பெய்யலாம், வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, பாலக்காடு கணவாய் பகுதி, பெரிய நகமும், தாராபுரம் முழுவதும் கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. வால்பாறை, பொள்ளாச்சி, அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் முதல் நீலகிரி வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கவனமாக இருங்க. ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் கண்டிப்பாக ஈரோடு கனமழை பதிவு. ஈரோடு மாவட்டம், அந்த ஈரோடு எல்லையோரம் நம்ம கர்நாடக எல்லையோர மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பாருங்க, கண்டிப்பாக இருக்குது. சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் சற்று பரவலாக கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக கிருஷ்ணகிரிக்கும் தருமபுரிக்கும் சேலம், ஈரோடுக்கும் மழை கொடுக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம், சித்தூர், வேலூர், திருத்தணி, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து சற்று பரவலாக கனமழை எதிர்பாருங்க, மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு சிறிய மழை மேகமும் அல்லது ஒரு பெரிய மழை மேகமும் வரலாம், ம வட தமிழகம் நோக்கி மீண்டும் வரலாம், அந்த மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அது எங்கே வரும்னா கடப்பா, அப்படி இல்லைன்னா இந்த ஓங்கோல், நெல்லூருக்கு மிக அருகே உருவாகி வந்து இந்த வட தமிழகத்தில் மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் சில இடங்கள்ல இன்றைக்கி வந்து சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குங்க. சென்னை, தாம்பரம், பழவேற்காடு, பொன்னேரி, மதுராந்தகம் மற்றும் தாம்பரம், பூந்தமல்லி, திருவொற்றியூரில் கனமழை சில இடங்களில் பதிவாகும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வட உள் மாவட்டங்கள் முழுவதும் சற்று பரவலாக கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாகிவிட்டது. கவனம். வட வட தமிழக மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. சூறாவளி காற்று அதிகமாக வீசலாம், கவனமாக இருங்க. ஸோ அடுத்து பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர் சில இடங்களில் கனமழை வெளுத்து வாங்குவது உறுதி. கண்டிப்பாக அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகும் வாய்ப்பு அதிகமாகிவிட்டது. அதே போல் நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை மற்றும் இந்த தொண்டி, காரைக்குடி, அதிராமப்பட்டினம் தெற்கு டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அன்று போல் இன்று மழை வரலாம். எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று உள் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிற சேலம், ஈரோடு இங்கெல்லாம் மழை தொடங்கி அது அப்படியே டெல்டா நோக்கி வரலாம். அன்று போல் இன்றும் மழை வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதும் மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. அன்று போல் இன்றும் மழை வரலாங்க. நேற்று முன்தினம் எப்படி தெற்கு டெல்டாவில் மழை வந்ததோ அதே போல் இன்றும் மழை வரலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, திருத்துறைப்பூண்டி, ந மன்னார்குடி, நாகப்பட்டினம், கோடியக்கரை முனைப்பகுதி, வேதாரண்யம், நீடாமங்கலம், கும்பகோணம், அதே போல் இந்த தஞ்சாவூர் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்கள் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக டெல்டாவில் அதிகமான மழை இன்றைக்கி வந்து பதிவாகும், கவனமாக இருங்க.
ஸோ இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று வருகை தந்து வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் சற்று பரவலான மழையும் மற்றும் பரவலான மழையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் மதியம் முதல் கவனமாக இருங்க. ஏன்னா மதியம் கூட சீக்கிரமாக கூட ஒரு இரண்டு மணி மூணு மணிக்குள்ளே மழை பல்வேறு இடங்களும் கூட தொடங்கலாம் வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம முக்கியமானது, மழை வரும்பொழுது என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, அதை பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாங்க. அதாவது கவனிக்க, மழை வரும்பொழுது, அது குறிப்பாக நான் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் மாவட்டங்களில் மழை பெய்யணும், மழை வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்கணும் சொல்ல சொல்லும்போது எல்லாரும் கவனமாக இருங்க. மழை வருவதற்கு முன்னாடி எல்லாரும் கட்டாயமாக உங்களுடைய செல்போன்களை ஜாரி செய்வதுங்க. அதாவது உங்களுடைய செல்போன்கள் மற்றும் லேப்டாப்பு, இந்த டார்ச் லைட்டு எல்லாமும் அதிகமான ஃபுல் சார்ஜ் பண்ணி வைங்க. ஏன்னா பல மழை நெருங்கும் போது சூறாவளி காற்று அடிக்கும் போது மின்சாரம் இருக்காதுங்க. பல்வேறு இடங்களில் மின்சாரம் நிறுத்தப்படலாம். கவனமாக இருங்க. மழை வருவதற்கு முன்னாடி கட்டாயமாக உங்களுடைய செல்போன், டார்ச் லைட்டு, அதே போல் லேப்டாப் எல்லாமே ஃபுல் சார்ஜ் பண்ணி வைங்க. ஸோ கண்டிப்பாக மழை வரும்பொழுது மின்சாரம் கிராமப்புறங்கள், பெரிய பெரிய ஊரெல்லாம் இப்போ மின்சாரம் நிறுத்தப்படும். எனவே கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் மழை வருவதற்கு முன்னாடி இந்த வாழை மரங்கள் மற்றும் இந்த வாழை விவசாயிகள் எல்லாமே உங்களுடைய வாழை மரங்களை நீங்கள் வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அது எப்படின்னா, அதிகமான ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தார் போட்டிருக்கு, வாழை வாழை மரம் வந்து அதிகமான வாழைத்தாரங்கள் போட்டிருக்கு. ஸோ அப்படின்னா அந்த வாழை மட்டைகளை தவிர்க்க அப்படி எடுத்துருங்க. ஏன்னா காற்றடித்தால் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் மேலே காற்று காற்றடித்தாலே வாழை மரங்கள் எல்லாமே சாயும். இதனால் வாழை தோட்ட விவசாயிகள் மற்றும் வாழை மரங்களை வைத்திருப்பவர்கள் மழை வருவதற்கு முன்னாடி அந்த வாழை மட்டைகளை நீங்கள் வந்து ஒரு மட்டையை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா மட்டையும் தவிர்த்துருங்க, வெட்டிடுங்க. ஏன்னா வாழை மரங்கள் சாயலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனவே மழை வருவதற்கு முன்னாடி வாழை விவசாயிகள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து கூரை வீடுகள் இருப்பவர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாடி வீடு இருப்பீங்க, நிறைய பேர் ஓட்டி வீடு, இன்னும் பெ பெரும்பாலும் வீடுகள் பார்த்தீங்கன்னா அந்த சிறிய சிறிய கிராமப்புறங்களில் இந்த கூரை வீடுகள் அதிகமாக இருக்கும். இந்த கூரை வீடுகள் இருப்பவர்கள் உங்களுடைய வீட்டின் மீது அந்த மழை வருவதற்கு முன்னாடி தார்பாய் சீட்டை போட்டு படுதா போட்டு மூடி வைத்துக் கொள்ளுங்கள், இறுக்கமாக கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். என கண்டிப்பாக கனமான வலுவான மழை வந்து பெய்ய போகிறது. எனவே தயவு செய்து மழை வருவதற்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம என்னென்ன மழை வரும்பொழுது செய்யக்கூடாது இது என்ன அதை வந்து பார்க்கலாம்.
ஸோ மழை வரும்பொழுது முற்றிலுமாக தவிர தவிர த தவிர்த்துருங்க, அதாவது செய்யக்கூடாது. நிச்சயமாக மழை வரும்பொழுது சூறாவளி காற்று கண்டிப்பாக அடிக்கும்போது உங்களுடைய வீட்டுக்கு மாடியில் நீங்கள் வந்து போகவே கூடாது. எக்காரணத்து கொண்டும் நீங்கள் வந்து மழை நெருங்கும் பொழுது சூறாவளி காற்று அடிக்கும்போது வீட்டில் வந்து நிறைய பேர் மாடி வீட்டில் வந்து நிறைய பேர் துணி காய போட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாமே மேலே வச்சுருப்பீங்க. அதை எடுக்க போகாதீங்க. தயவு செய்து மழை சூறாவளி காற்று அப்படிங்கிறது ஒரு நொடியில் பலமாக வீசலாம். அதாவது தொடக்கத்தில் இதமாக வீசும், பிறகு நேரம் ஆக என்ன ஆகும்னா அதிகமாக ஒரு நூறு கிலோமீட்டர் வேலை அப்படி காற்று அடிக்க தொடங்கிடும். எனவே தயவு செய்து உங்களுடைய வீட்டுக்கு மாடியில் இந்த சின்ன சின்ன குழந்தைகளை அழைத்துட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ எடுப்பது, அது மட்டும் இல்லாமல் மழை வரும்பொழுது காற்று அந்த காற்று அடிப்பதை பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுப்பது, நீங்கள் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் அப்படியே மழை வந்துருச்சு அப்படின்னு ரீல்ஸ் போடுவது, ஆபத்தை உணராமல் தயவு செய்து வீடியோ எடுக்காதீங்க. முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தயவு செய்து மழை வரும்பொழுது வீட்டுக்கு மாடியில் போகக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரத்தின் அடியில் தயவு செய்து நிற்க வேண்டாம், ஒருபொழுதும் நிற்கக்கூடாது. இடி மின்னல் கடுமையாக தாக்கலாம். தயவு செய்து மரத்தின் அடியில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மழை வந்து இதமாக தான் பெய்யுது, நான் வந்து கொஞ்ச நேரம் மரத்தில் கொஞ்சம் அப்படியே நின்றுட்டு வரேன் அப்படின்னு தயவு செய்து போகாதீங்க. மரத்தின் அடியில் யாரும் நிற்காதீங்க தயவு செய்து. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் மழை பெய்ய பெய்யும் போது என்ன என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வாகன ஓட்டிகள், இந்த காரில் செல்ல செல்பவர்கள், பஸ்ஸில் போகிறவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சூறாவளி காற்று அடிக்குது, சூறாவளி காற்று அடிக்கும்போது உங்களுடைய வாகனங்களை ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிடுங்க. தயவு செய்து மழை வரும்பொழுது நீங்கள் வந்து ஓட்டிக்கிட்டே போகக்கூடாது. தயவு செய்து மழை வரும்பொழுது எல்லாருமே ஒரு இடத்துல பார்க்கிங் பார்க்கிங் பண்ணிடுங்க. நிறைய பேர் அந்த வீட்டுக்கு போகணும் அவசரமாக பார்த்தீங்கன்னா மழை வேறு வந்துருச்சு, நான் உடனே வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு நிறைய பேர் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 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 தப்பை தான் பண்ணுறாங்க. மழை ஆபத்தை உணராமல் காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த காட்டுக்கூட போவாங்க. அதாவது இந்த பக்கமும் மரம் இருக்கும், இந்த பக்கமும் மரம் இருக்கும், நடுவில் மட்டும் ரோடு போகும். அந்த மாதிரி ரோட்டை பக்கம் நீங்கள் போகாதீங்க. அதாவது இந்த பக்கம் மரம் இருக்குது, இந்த பக்கம் மரம் இருக்குது, சூறாவளி காற்று வலுவாக வீசுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நடுவில் பூந்து போகாதீங்க. ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிடுங்க தயவு செய்து. சூறாவளி காற்று அதிகமாக வீசும் பொழுது கண்டிப்பாக அந்த மரங்கள் வேரோடு சாயலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது இந்த ரோட்டில் வாகன ஓட்டிகள் இந்த அவசரப்பட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். தயவு செய்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு உங்களுடைய வண்டியை பார்க்கிங் செய்துவிட்டு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் செய்து கொஞ்ச நேரம் மழை நின்ற அப்புறம் போங்க, ஒன்று அவசரம் கிடையாது, சரிங்களா?
எனவே நிச்சயமாக எல்லாரும் மழை வரும்பொழுது கவனமாக இருங்க, சரிங்களா? அதிகமான மழைலாம் இருக்குது. இந்த சுற்று மழை பொறுத்த வரைக்கும் மே மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கின்றன. அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழையாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இந்த கோடை மழை அப்படிங்கிறது மே மாதம் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கின்றன. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும், சரிங்களா? தயவு செய்து மழை வரும்பொழுது நம்ம சொன்ன மாதிரி கவனமாக இருங்க, தயவு செய்து கவனமாக இருங்க, சரிங்களா? வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லா மா எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. நாளைக்கு மழை இருக்குது, நாளைக்கு மறுநாளும் மழை இருக்குது, சரிங்களா? அடுத்தடுத்து அறிக்கைகள் தவறமாக பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.